அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிபுலா திசையில் உள்ள சுவற்றில் சளி இருப்பதை கண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. அதன் பிரதிபலிப்பு அவர்களுடைய முகத்திலும் காணப்பட்டது. எழுந்து சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தமது கையால் சுரண்டினார்கள் என அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 405. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பள்ளிவாசலை தூய்மையாக வைத்துக் கொள்வதில் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்த வேண்டும். நாம் தொழக்கூடிய இந்த பள்ளிவாசல் தூய்மையாக இருப்பது நம் மீது பொறுப்பு என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். பள்ளிவாசலில் ஏதாவது அசுத்தங்களோ குப்பை கூளங்களோ இருந்தால் அதை தூய்மைப்படுத்தச் சொல்லி பள்ளிவாசலுடைய முஅத்தினை அழைத்து கட்டளையிடுகிறார்களே தவிர நாம் அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பெரும்பாலான மனிதர்களுக்கு வருவதில்லை. அதிலும் குறிப்பாக யாரையெல்லாம் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளாக மக்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இது போன்ற எண்ணம் வருவது ஆச்சரியமான ஒன்று. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயலை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் பள்ளிவாசலை தூய்மையாக வைத்துக்கொள்ள முயற்சிக்க வேண்டும்.